ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Delhi Tamizhachi. இன்றைக்கி ஒரு சின்ன vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. இது ஒரு சண்டே அன்னைக்கு எடுத்த vlog தான். சண்டே ஈவினிங் போல் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்க ஒரு பெரிய பார்க்கு, அது ஏக்கர் கணக்கில் இருக்கும். அந்த பார்க்குக்கு தான் வந்து போயிருந்தோம். அங்கே வந்து சில விஷயங்கள் வந்து நடந்தது. எப்படின்னா, சில விஷயங்கள் வந்து மனசை வந்து பார்த்திங்கன்னா நொந்து போகிற மாதிரி இருந்தது. சில விஷயங்கள் வந்து நெகிழ்ந்து போகிற மாதிரி இருந்தது. அதை தான் ஒரு vlog-ஆ வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் வந்து சரி ஷார்ட்ஸில் மினி vlog-ஆ போஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் லாங்காக ஆகிடுச்சு. சரி லாங் வீடியோலேயே போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பண்ணிகிட்ருந்தேன். நாங்கள் வந்து பார்க்குக்கு வந்து போயிட்டோம். ஒரு சாயங்காலமாக தான் வந்து போனோம். போயிட்டு பிள்ளைங்களை வந்து விளாட வச்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு ஒரு பேட்டு, சின்ன பால் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து போயிருந்தோம். கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் கூட அங்கேயே வாங்கியாச்சு. ஏன்னா இது வந்து ஏக்கர் கணக்கில் உள்ள ஒரு பார்க்கு. இங்கே நிறைய பேர் வந்திருப்பாங்க. அழகாக அந்த மாதிரி பாருங்களேன், பூவெலாம் வச்சு சூப்பராக வந்து இப்போது வின்டர் டைமில் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது பாருங்கள். கண்ணுக்கு எட்டுற தூரம் வரைக்கும் அங்கங்கே ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து உட்காந்துருப்பாங்க. நல்லா பாய் மாதிரி இல்லைனா இந்த பெட்ஷீட் விரிச்சிட்டு இந்த மாதிரி உட்காருப்பாங்க. இப்போ வந்து குளிர்காலம் வந்து முடிய போகிற டைம்ன்றனால நல்ல ஒரு மிதமான ஒரு மாதிரி குளிரும் லைட் மிதமான வெயிலும் இருக்கும். நல்லாயிருக்கும் உட்கார்றதுக்கு, அந்த வெயிலில் உட்கார்றதுக்கு. அதனால் எல்லாருமே உட்காந்து நல்லா ஃபேமிலியாக வந்து பிள்ளைங்களையும் விளாட வச்சுட்டு அவங்களும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டு அவங்க கிரிக்கெட் பேட்டும் பாலும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்கல்ல, அவங்க அப்பாவும் பசங்களும் விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அங்கே உள்ள ஃப்ளவர்ஸ் எல்லாமே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அவ்வளோ அழகாக இருந்தது. என்னோடய பையனுக்கு கொஞ்ச நேரத்தில் டயர்ட் ஆயிடுச்சுன்னு அவர் வாட்டுக்கு உட்காந்துட்டாரு. அதுக்கப்புறமா திருப்பியும் அப்பா நீங்கள் பேட்டிங் பண்ணுங்க, நான் பால் போடுறேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அவர் பவுலிங் பண்ணுற அழகெல்லாம் பாருங்களேன். இந்த வயசில் இதெல்லாம் பண்ணும்போது எதை பார்த்து கற்றுக்குறாங்கன்னு எங்களுக்கே தெரியல. அவ்வளோ க்யூட்டாக பண்ணுறான். பேட்டிங் பண்ணுறதுமே அவ்வளோ ஸ்டைலாக வந்து பண்ணுறான். அதுக்கப்புறம் வாங்கிட்டு போன ஸ்நாக்ஸ் கொஞ்சம் சாப்பிட்லாம், எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க அப்படின்றனால தான். என்னைக்காவது தான் அந்த மாதிரிலாம் வந்து சாப்பிட்றது. ஸோ அதனால சிப்ஸ் வந்து கொடுத்தேன். என்னோடய பையன், பெரிய பையன் ஏதோ சேட்டை பண்ணிட்டான்னு அதட்டினேன். அவன் வந்து கோவமாக இருந்தான் அழுகிற மாதிரி. சின்ன பையன் வந்து கண்ணை தொடச்சி விட்டு அவரை வந்து ஆறுதல் சொல்லிட்டு போகிறாரு. அதுக்கப்புறமா அங்கே ஒரு அணில் வந்து பார்த்தோம். எல்லாரும் கடலை சாப்பிட்றத பார்த்துட்டு தூக்கி போட்டாங்க. அது வாட்டுக்கு கொறிச்சு அவ்வளோ அழகாக அந்த கூடை கொறிச்சு சாப்பிட்டுச்சு. நானும் பக்கத்தில் போய், ரொம்ப பக்கத்தில் போய் வீடியோ எடுக்கிறேன். அது அசையவே இல்லை. ரொம்ப க்யூட்டாக இருந்தது எனக்கு பார்க்கவே. ஃபர்ஸ்ட் டைம் அவ்வளோ பக்கத்தில் நான் ஒரு அணிலை வந்து பார்த்தேன். அதுக்கப்புறமா அங்கே வந்து ரெண்டு பொண்ணுங்க வந்து பார்க்குக்கு வந்திருப்பாங்க போல், ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் விளாண்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து கேட்டேன், ஒரு பொண்ணை தான் நாங்கள் வந்து பேசினோம். அந்த பொண்ணு தண்ணி வேணும்னு சொல்லவும் நாங்கள் கொடுத்தோமா, அது குடித்தது பத்தாதுன்னு அவங்க அக்காவுக்கு கொண்டுட்டு போய் கொடுக்குது பாருங்க. அந்த மனசு பாருங்களேன், இந்த சின்ன வயசுலேயும் நம்மளோட அக்காவும் தண்ணி தாகத்தில் இருக்கேன்னு சொல்லிட்டு அழகாக கொடுக்குது பாருங்களேன். எனக்கு பார்க்கும்போதே அவ்வளோ மனசுக்கு நெகிழ்ச்சியாக இருந்தது. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அக்கா தங்கச்சி போல், ரெட்டை குழந்தைங்க இல்லை, ஆனால் ஒரே மாதிரி வந்து இருந்தாங்க.
அதுக்கப்புறமா இந்த குட்டி பையனை நல்லா பாருங்க. அவனும் தண்ணி தாகம் எடுக்கிற மாதிரி இருந்தான்னு சொல்லிட்டு சரி தண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். அப்படி பண்ணிட்டு இருக்கும்போதே அவங்க அப்பா சொன்னாங்க, இது அவங்க அம்மா இருந்திருந்தா அதெல்லாம் கொண்டு வந்திருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ வருத்தப்பட்டு வந்து அவர் சொன்னார். 2 மாதத்துக்கு முன்னாடி தான் இந்த குழந்தையோட அம்மா வந்து இறந்து போயிட்டாங்களாம். எவ்வளோ துரு துருன்னு இருக்கான்னு பாருங்க. இந்த துரு துருவை பார்க்கறதுக்கு அவங்க அம்மாவுக்கு கொடுத்து வைக்கல. எனக்கு ரொம்ப பார்க்கவே கஷ்டமாக இருந்தது. 2 மாதம்தான் ஆகியிருக்கான் அவங்க அம்மா இறந்து. அவங்க அப்பா தான் அவங்க இந்த பிள்ளைய வந்து சமாளிச்சுட்டு இருக்காங்க. அவனும் அவ்வளோ அழகாக வந்து சேட்டெல்லாம் பண்ணிட்டு இருந்தான். எனக்கு பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த குழந்தைக்கு இந்த வயசுல இப்படி ஒரு செயல் வந்து நடந்திருக்கு பாருங்க. ஏன்னா அம்மா இல்லாமல் எதுவுமே இல்லைங்க. அந்த அம்மா இல்லாமல் அந்த பிள்ளை ஃப்யூச்சரில் கஷ்டப்பட்டுருமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப வருத்தமாகவே இருந்துச்சு. நானும் தாய் இல்லாமல் இருந்திருக்கேன். என்னைய வந்து பார்க்குறதுக்கு நிறைய பேர் இருந்தாங்க. பட் இந்த குழந்தைக்கு அப்படி இருக்காங்களா என்னன்னு தெரில. அவங்க அம்மா எப்படி இறந்தாங்கன்றதும் எனக்கு தெரியல. ஆனால் அந்த வார்த்தையை சொன்னதுமே எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. 2 நாளாக நான் புலம்பிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா நாங்கள் வந்து பார்க்குக்கெலாம் நல்லா விளாட பிள்ளைங்கள வச்சுட்டு வெளியில் வந்தோம். அந்த பிள்ளைங்க வந்து விளாண்டுட்டு இருந்தாங்கல்ல, அந்த 2 பிள்ளைங்களுக்கும் நாங்களும் கொஞ்சம் சாப்பாடு வாங்கினோமா, அவங்களுக்கும் வந்து வாங்கி கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து பத்திரமா போங்கப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சோம். இந்த மாதிரி தான் அன்றைக்கி வந்து டே வந்து போச்சு. இந்த பிளாக் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.